கழகத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர் தொண்டர்னு இல்லாம, எங்க இயக்கம் உங்க இயக்கம் இல்லாம நாம் எல்லோரும் ஒரே கொள்கை கொண்ட தோழமை இயக்கங்களாக செயல்பட்டு வருகிறோம். இவங்களுக்குள்ள மோதல் வராதான், பகையை வளர்க்க முடியாதான்னு வேதனையில் பொய்களை பரப்பி அற்பத்தனமான காரியங்களை செஞ்சு தற்காலிகமாக சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க கனவு எப்போதும் பலிக்காது. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் கொண்ட ஆளுங்கட்சி இல்லை இப்போ பாஜக. அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு பாஜக தலைமை செயல்படணும். கொஞ்சம் கேப் விட்டா பூந்துருவோம் நாங்க. மனசுல வச்சுக்க. வீழ்ச்சியுற்ற தமிழ்நாட்டை எழுச்சி பெற வைக்க திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை உருவாக்கின பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் பிறந்த இந்த காஞ்சி மண்ணில் அவர் உருவாக்கின பேரியக்கத்தின் பவள விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை, அறிஞர் அண்ணா அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் நாள் இந்த இயக்கம் சென்னை ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் வைத்து பேரறிஞர் அண்ணா அவர்களும் அவருடைய தம்பிமார்களும் தொடங்கினப்போ வானம் தன்னுடைய வாழ்த்துக்களை மழையா பொழிஞ்சுது. வான்மழை வாழ்த்துல உருவான கழகம்தான் இப்போ வையகம் வாழ்த்தக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கு. கழகத்தின் வெற்றி மூலமா தமிழ்நாட்டை வளர்த்தார் அறிஞர் அண்ணா. பேரறிஞர் அண்ணாவோட இதயத்தை இரவலாக பெற்ற தலைவர் கலைஞர் அவர்கள் அரை நூற்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் மூலமாக தமிழ்நாட்டையும் வளர்த்தினார். தலைவர் கலைஞர் அவர்கள் விட்டு சென்றிருக்கக்கூடிய பாதையிலிருந்து இம்மியளவு விலகாம திராவிட மாடல் ஆட்சியை நாம நடத்திக்கிட்டு வரோம். திமுக என்ற மூன்று இடத்துல தான் நம்முடைய மூச்சும் பேச்சும் உயிரும் உணர்வும் அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கழகத்தோட பவள விழா சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்து வாழ்த்துக்களை தெரிவித்து உரையாற்றி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நான் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைமை தொண்டன் என்ற முறையில என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்க நீங்கெல்லாம் மிக சிறப்பான முறையில பகிர்ந்துட்ட வாழ்த்து வாழ்த்துக்கள்ல நாங்கள் பெருமை அடைகிறோம். எங்களை வாழ்த்துறப்போ அதுல நீங்களும் இருக்கீங்க. ஏன்னா நாங்க செஞ்ச சாதனைகளுக்கு நீங்க உறுதுணையாக துணை நிற்கிறீங்க. அதனாலதான் சொன்ன, எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த புகழ் மாலையில உங்களுக்கும் பங்கு இருக்கு.
கழகத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர் தொண்டர்னு இல்லாம உடன்பிறப்புகள் என்ற பாச உணர்வோடு எப்படி செயல்பட்டு வருதோ அதே போல தான் தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய இயக்கங்களையும் நாம கருதுகிறோம். எங்க இயக்கம் உங்க இயக்கம் இல்லாம நாம் எல்லோரும் ஒரே கொள்கை கொண்ட தோழமை இயக்கங்களாக செயல்பட்டு வருகிறோம். எல்லோரும் சொன்னாங்க, இது நம்ம கூ நம்ம மட்டும் இல்ல, நம்ம கூட்டணி அமைச்ச பிறகு தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் நம்முடைய கூட்டணி கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, வெற்றி கூட்டணி. இன்னும் சொல்லணும்னா தமிழ்நாட்டில் நாம் அமைச்ச கூட்டணியை பார்த்து தான் அகில இந்திய அளவில் பாஜகவை வீழ்த்துறதுக்கான இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்டுச்சு. சில கட்சிகளை உருவாக்கக்கூடிய கூட்டணிகள் தேர்தல் நேரத்தில் உருவாகி தேர்தல் முடிந்தது கலைஞ்சிடும். ஆனா நம்ம கூட்டணி அப்படி அல்ல. நாம ஒற்றுமையாக இருக்கிற பார்த்து, கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய நிலையை பார்த்து கொள்கை எதிரிகளுக்கு பொறாமையாக இருக்கு. இவங்களுக்குள்ள மோதல் வராதான், பகையை வளர்க்க முடியாதான்னு வேதனையில் பொய்களை பரப்பி அற்பத்தனமான காரியங்களை செஞ்சு தற்காலிகமாக சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க கனவு எப்போதும் பலிக்காது. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வெற்றி கணக்கில் நாம் அணி ஐக்கியமாயிட்டேன். பாசிசமும் மதவாதமும் தமிழ்நாட்டை அனுமதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் ஐக்கியமாக இருக்கிறோம். அதை மறந்துடக்கூடாது. இப்போ இருக்கிற ஒன்றிய அரசு மாநிலங்களை யூனியன் பிரதேசமாக மாற்ற முயற்சியில தான் இருக்கு. அதனாலதான் தமிழ்நாட்டில் ஒழிச்ச மாநில சுயாட்சி முழக்கங்கள் இன்னைக்கு இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களை ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. மாநிலங்களை ஒடுக்கி ஒற்றை ஆட்சித்தன்மை கொண்டதாக இந்தியாவை மாற்றுறதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை கொண்டு வர பார்க்குது பாஜக அரசு. ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லாதது. இதை சொன்னா என்ன சொல்றாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் நாடாளுமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கு ஒன்னாதான தேர்தல் நடந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்போ இந்திய நாட்டுடைய மக்கள் தொகை என்ன? இப்போ மக்கள் தொ- மக்கள் தொகை என்ன? அன்றைய இந்தியாவும் இன்றைய இந்தியாவும் ஒன்றா? அன்றைய வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளவு? இன்றைய வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளவு? நான் ஆதாரத்தோடு சொல்லுகிறேன். இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கு. நாலாயிரத்துக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யணும். இது சாத்தியமா? அது மட்டுமல்ல, நாம் எழுப்புற பல்வேறு கேள்விகள்ல முக்கியமானது, இவங்களால நாடாளுமன்றத்துக்கு ஒரே கட்டமா தேர்தல் நடத்த முடிஞ்சுதா?
நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலையே ஏழு கட்டங்களாகத்தான் நடத்த முடிஞ்சது. நாடாளுமன்ற தேர்தலையே ஒரே கட்டமாக நடத்த முடியாதவங்க நாடாளுமன்ற தேர்தலோடு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும்னு சொல்றது, கூரை ஏறி கோழியை பிடிக்க தெரிய முடியாதவர் வானத்தை கிழித்து வைகுண்டத்தை காட்டு என்று சொல்லுவார்களாம். அதுபோல நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில நாடாளுமன்ற மக்களவைகளை எத்தனை காட்சிகளை பார்த்தவன் முன்கூட்டியே கலைக்கப்பட்டு இருக்கு. இப்போ இருக்கிறதும் பெரும்பான்மை கொண்ட பாஜக அரசா, பலம் கொண்ட பாஜக அரசா? இருநூத்தி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் கொண்ட ஆளுங்கட்சி இல்லை இப்போ பாஜக. இருநூத்தி நாற்பது, நல்லா கவனிங்க, இருநூத்தி நாற்பது தான். அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு பாஜக தலைமை செயல்படணும். கொஞ்சம் கேப் விட்டா பூந்துருவோம் நாங்க, மனதில் வச்சுக்கோங்க. அது வேறு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களை சொன்னதைத்தான் நம்மளுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நமது அரசியல் அமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி, அந்த முறையில் இருக்கக்கூடிய பல ஒற்றைத்தன்மைகளை எதிர்த்து போராடுகின்ற ஒரு தாக்குதல் முன்னணியாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கருதி கொள்ளுங்கள் என்று அண்ணா முழங்கினார். அதே முழக்கத்தில் நான் சேர்த்து சொல்வது, அந்த தாக்குதல் முன்னணியில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற தோழமை கட்சிகளும் சேர்ந்துள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் விதைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய சிந்தனைகளுக்கான அடித்தளம் தான் தோழமை இயக்கங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மேடை. நிறைவா நான் சொல்ல விரும்புவது, எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றாண்டை கடப்பதற்குள் மாநில சுயாட்சி கொள்கையை வென்றெடுக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம். மீண்டும் தோழமை கட்சியினருக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.